Hello guys,
Welcome to our இன்னொரு வீடியோ.
இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் சொல்ல வந்திருக்கோம். அதாவது ஒரு சிக்ஸ் மேஜர் பாயிண்ட்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட் அப்ராட் வரணும் அப்படின்னா என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும், எது எதுலெல்லாம் அவேராக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் சொல்ல போகிறோம். So without getting delay let's
போதும் போதும், இதுலேயே டிலே ஆகுது, வீடியோக்குள்ள போகலாம்.
let's get into the video. First the foremost important point அப்படின்னா medium of education. Medium of எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு வைட்டல் ரோலை ப்ளே பண்ணும். ஏன்னா நம்மளோட என்எம்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனோட ரூல்ஸ் படி ஒரு யூனிவர்சிட்டியில் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அது five and half years or six years வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்கணும். லைக் அந்த கண்ட்ரியோட எஜுகேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் ரஷ்யாவில் வந்து பைலிங்குவல் யூனிவர்சிட்டிஸ்னு இருக்குது. அங்கே எப்படின்னா த்ரீ இயர்ஸ் வந்து இங்கிலீஷில் டீச் பண்ணுவாங்க and four five and six இந்த த்ரீ இயர்ஸ் வந்து ரஷ்யனில் இருக்கும், ரஷ்யனில் டீச் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இந்தியாவில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என்எம்சி ரூல்ஸ் படி நம்ம ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து சிக்ஸ் இயர்ஸ் நம்ம இங்கிலீஷில் படிச்சிருக்கணும். ஸோ இது ரொம்ப இதை கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Because சில ஏஜென்சிஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம்னு சொல்லி நம்மளை போய் பைலிங்குவல் யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த சேட் ரியாலிட்டி நமக்கு தெரியும். லைக் நம்ம யூனிவர்சிட்டியில் போய் நம்ம அப்ரோச் பண்ணும்போது தான் அவங்க சொல்லுவாங்க, இல்லை இது வந்து பைலிங்குவல் யூனிவர்சிட்டி அப்படின்னு. அப்போது அது வந்து என்எம்சியில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, சீனியர்ஸ் கிட்ட உங்களால் எப்படி எப்படிலாம் கான்டாக்ட்ஸ் கேதர் பண்ண முடியும், இங்கிலீஷ் மீடியமான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணுங்க.
Second point, admission done in a correct course. இப்போ சில யூனிவர்சிட்டியில பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கோர்ஸ் படிக்க வைப்பாங்க. லாங்குவேஜ் கோர்ஸ் அப்படிங்கிறது இந்த நம்ம எந்த கண்ட்ரில இருக்கோமோ அந்த கண்ட்ரியோட லோக்கல் லாங்குவேஜ் நம்ம படிச்சுட்டு அப்புறம் யூனி மெடிசினல் கோர்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணி விடுவாங்க. ரஷ்யான்னு மட்டும் இல்ல, நிறைய கன் நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு அட்மிஷன் போடுற ஏஜென்ட்ஸ் இந்த மாதிரி பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நம்ம தான் அதை அவேரா இருக்கணும். அவேரா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, admission letter and invitation letter இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் யூனிவர்சிட்டில இருந்து நமக்கு கிடைக்கும். அந்த அத அதுல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நம்ம லாங்குவேஜ் கோர்ஸ் தான் படிக்க போறோமா இல்ல மெடிசன் கோர்ஸ் படிக்க போறோமா அப்படிங்கறதெல்லாம் இருக்கும். அதை நம்ம தான் கிராஸ் செக் பண்ணி அவேரா இருந்துக்கணும்.
பட் அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய தெரிய வரும், லைக் எவ்வளோ ஃபேக் ப்ராமிசஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. இதில் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லைக் அவங்க என்னென்ன சொன்னாங்க அதெல்லாம் வந்து உண்மையா இல்லையா, அதுதான் நான் சொல்கிறேன். லைக் அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்கள் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஹாஸ்டல். ஹாஸ்டல் நிறைய என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லேட் அட்மிஷன் போடுற போடுறதாகவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு ஹாஸ்டல் தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அட்மிஷன் போட்டதுக்கப்புறம் உங்களை வந்து ப்ரைவேட் ஹாஸ்டலில் தங்க வச்சிருவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி கவர்மெண்ட் ஹாஸ்டலில் தான் நான் இருப்பேன், இருக்கணும், அந்த கவர்மெண்ட் ஹாஸ்டலில் எனக்கு இடம் இடம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து ஃபெசிலிட்டிஸ். இது வாஷிங் மிஷின் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், எல்லாமே இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எது இருக்குது எது இல்லைங்கிறதெல்லாம் தெரியும்.
ஸோ அதுவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்தியன் மெஸ், நீங்கள் வாங்க இந்தியன் மெஸ் இருக்குது, three times food food provide பண்ணுறோம். உண்மையாக எங்கள் யூனிவர்சிட்டியில் வந்து த்ரீ டைம்ஸ் ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பட் எல்லா யூனிவர்சிட்டிலையும் பண்ணுறாங்களாங்கிறது அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் தெரியும். ஸோ அதை கேட்டுக்கோங்க. இந்தியன் மெஸ் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்கப்புறம் மெஸ் இல்லை, இந்தியன் ஹோட்டல்ஸ் கூட இருக்காது. நமக்கு ஏதாவது ஒரு கிரேவிங்ஸ் ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது எதுவுமே இருக்காது. ஸோ அதுவும் செக் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க. இன்னொன்று வந்து ப்ராப்ளம்ஸ். இப்போ யூனிவர்சிட்டி ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் வருது, ஏதாவது ஒரு விசா ப்ராப்ளம் ஆர் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா யூனிவர்சிட்டி வந்து நம்ம கிட்ட ப்ராப்ளம் அப்படிங்கும் போது நமக்கு அட்மிஷன் போடுறது யாரு? நம்மளோட ஏஜென்ட்ஸ். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு இது தெரியாது, அட்மிஷன் போடுறது மட்டும் தான் என் வேலை, இதுக்கு மேலே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அமௌண்ட் வாங்குறப்போ எல்லாமே சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு எல்லாமே பார்த்துப்போம், எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நாங்கள் பார்த்துப்போம் அப்படிம்பாங்க. பட் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது தான் அவங்களோட ரியல் ஃபேஸ் தெரியும், பண்ண மாட்டோங்கிறத வந்து இன்டெரக்டாக சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து வித்தவுட் நீட். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் நான் குவாலிஃபை ஆகலை, ஆனால் நான் அப்ராட்ல படிக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த சில ஏஜென்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா அப்ராடுக்கு நீட்டே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அட்மிஷன் போடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு கைஸ். இப்போ நீங்க அப்ராட் வந்துட்டீங்க, இங்கே படிக்கிறீங்க, நீட் குவாலிஃபை ஆகாம படிக்கிறீங்க, அண்ட் திருப்பி நீங்க ரிட்டர்ன் இந்தியா போனதுக்கப்புறம் எஃப்எம்ஜிஇ ஆர் நெக்ஸ்ட் வந்து நம்ம கொடுக்க கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ வந்து நீங்க நீட் எழுதியிருக்கணும். நீட் எழுதாம உங்களால எஃப்எம்ஜிக்கு அப்பியர் ஆக முடியாது. So NEET is the most important one. சில பேர் இதையும் சொல்றாங்க, நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் வந்து இன்னொரு வே கூட இருக்கு, நீங்க அப்ராட்ல ஒர்க் பண்ணிட்டு அப்ராட்ல பிஜி பண்ணிட்டு நீங்க இங்க வரலாம், யூஎஸ்எம்எல்இ பிளாப் இந்த மாதிரி அதர் கண்ட்ரிஸோட எக்ஸாம் எழுதிட்டு நீங்க இந்தியா வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது அண்ட் சாத்தியம். Because அப்ராடுங்கும் போதே அது இயர்ஸ் எடுக்கும். இதே நம்ம இங்க படிச்சுட்டு இந்தியாவும் போக முடியலன்னா ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் அவங்க அவங்களோட ரூல்ஸ் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அவங்களோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்கு. ஈஸியாக நம்ம எந்த கண்ட்ரிலையும் போய் ஒர்க் பண்ண முடியாது அவங்க சொல்ற மாதிரி. ஸோ பெட்டர் நீட் எழுதிட்டு வாங்க. ஒரு ஒன் இயர் கொடுத்து பாஸ் பண்ணி கூட நீங்கள் அப்ராட் வரலாம், தப்பு இல்லை. பட் நீட் எழுதாம தயவு செஞ்சு எதையும் நம்பி வந்துடாதீங்க. ஃபோர்த் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா ரியல் பட்ஜெட். ரியல் பட்ஜெட் அப்படிங்கும்போது சில யூனிவர்சிட்டிஸ் சில ப்ரொமோஷன்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸில் இந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப் எம்பிபிஎஸ்ஸை முடிச்சிடலாம், வெறும் ஃபிஃப்டீன் லேக்ஸ், வெறும் சிக்ஸ்டீன் லேக்ஸ், வெறும் செவன்டீன் லேக்ஸ், இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸ் வச்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ஏமாத்திட்டு இருக்காங்க. பட் ஃபிஃப்டீன் லேக்ஸில் என்னை கேட்டால் ரியாலிட்டியில் எந்த யூனிவர்சிட்டியும் கிடையாதுங்க. ஸோ நான் சொல்கிறது என்னன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ்னு தான் சொல்கிறாங்க, சிக்ஸ் இயர்ஸ்க்கு ஃபிஃப்டீன் லேக்ஸ் தான் அப்படின்னு தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. அதுக்கு மேலே தான் கண்டிப்பாக எக்ஸ்பென்சஸ் இருக்கும். அவங்க சொல்கிறது வெறும் டியூஷன் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும்தான். பட் நீங்கள் போகிற ஃபர்ஸ்ட் இயரில் வந்து நிறைய லைக் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக நிறைய ஃபீஸஸ் இருக்கும். லைக் விசா, Processing, consultancy charges, mess fees, etcetera etcetera. So fees இருக்கும். உங்ககிட்ட சொல்கிறப்போ ஃபிஃப்டீன் லேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆஹா ஃபிஃப்டீன் லேக்ஸ் தான், பேரண்ட்ஸும் வந்து ஓகே ஃபிஃப்டீன் லேக்ஸ் தான் அட்மிஷன் போடணும்னு வருவாங்க. பட் அது ரியாலிட்டி கிடையாது, அதுக்கு மேலே எக்ஸ்பென்சஸ் ஆகும். ஸோ இதுதான் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா ஃபிஃப்டீன் லேக்ஸை ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி லேக்ஸை வந்து ஒரே டைமில் பே பண்ணுறது. சில கன்சல்டன்சிஸ் ஆர் ஏஜென்சிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் பே பண்ணணும், சிக்ஸ் இயர்ஸ்க்கு நீங்கள் ஒன் கோல பே பண்ணிடுங்க. அப்போ பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, ஓகே ஒரு டைம் பே பண்ணிட்டா அதுக்கப்புறம் நமக்கு பேர்டன் இருக்காது, இப்போயே பே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு பே பண்ணுறாங்க. பட் சில சில ஏஜென்சிஸ் உண்மையாக யூனிவர்சிட்டிக்கு பே பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் கேட்ட வரைக்கும் இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் வந்து வாங்கிட்டு எங்கேயாவது ஓடிடுறாங்க, லைக் அப்படிதான் சொல்கிறாங்க. ஸோ பெட்டர் இந்த மாதிரி fifteen lakhs, twenty lakhs, twenty five lakhs, whatever it is, டேரெக்டாக பே லைக் ஒன் கோல பே பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களோட மணியை சேவ் பண்ணணும். நீங்கள் யாரை நம்பி பே பண்ணுறீங்க சொல்லுங்கள், அவங்க யாருனே நமக்கு தெரியாது, ஏதோ அட்மிஷனுக்காக நம்ம பேசியிருக்கோம். ஸோ யாரை நம்பியும் இந்த மாதிரி ஒன் கோல அமௌண்ட் ஒரு லார்ஜ் அமௌண்ட்டை பே பண்ணாதீங்க. யா ஒரு ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணும்போது நம்ம எது எதுக்கு பே பண்ணுறோம், இந்த அமௌண்ட்ல அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பே பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து ஏஜென்ட்ஸ். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க. இப்போ first year for example first இயர்க்கு வந்து உங்ககிட்ட சிக்ஸ் லேக்ஸோ எயிட் லேக்ஸோ டென் லேக்ஸோ, it depends on university, அவங்க வாங்குறாங்க. ஓகேவா, வாங்கிட்டு இவங்க வச்சுக்கிறாங்களே தவிர யூனிவர்சிட்டிக்கு பே பண்ணுறது கிடையாது. டியூஷன் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து அட் டைமுக்கு பே பண்ணுறது இல்லை. சில ஏஜென்சிஸ் அப்படிதான் பண்றாங்க. சொல்லும் போது நம்மள சொல்லுவாங்க, உங்களோட நம்ம நேமை சொல்லி இந்த மாதிரி உங்க ஃபீஸ் இன்னும் பே பண்ணல அப்படின்னு. இப்போ நாம என்ன சொல்லுவோம், இல்லை நாங்கள் பே பண்ணிட்டோம் அப்படிம்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வேண்டாம். உங்க ஏஜென்ட்ஸ் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, ஃபீஸ் பே பண்ணியிருக்கீங்களா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டியில் நீங்கள் அஃபிஷியலாக கேட்கலாம், என்னோட ரிசிப்ட் வேணும், என்னோட ஃபீஸ் பே பே ஆயிருக்கா இல்லையா. ஏன்னா இது வந்து லாஸ்ட்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பெல் கூட ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. லைக் ஃபீஸ் பே பண்ணணும், பண்ணாங்கன்னா அவங்க டேரெக்டாக யூனிவர்சிட்டிக்கு பண்ணணும், பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ அதனால பார்த்துக்கோங்க. ஹிடன் சார்ஜஸ், இது கீழே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. Medical test, visa, rouble exchange, இந்த மாதிரி சில விஷயங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அட்மிஷன் போகிற டைமில் அவங்க ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒவ்வொன்றையும் மென்ஷன் பண்ணி லைக் வீசாக்கு நாங்கள் இவ்வளோ வாங்குறோம், மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு இவ்வளோ வாங்குறோம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நம்மகிட்ட அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க. பட் நம்ம இங்கே யூனிவர்சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்களோட சொல்கிறது இந்த மாதிரி நீங்கள் இந்த டெஸ்ட்டுக்குலாம் நீங்கள் பே பண்ணல, லைக் நீங்கள் பே பண்ணது வந்து இந்த டெஸ்ட்டுக்கு தான், இந்த சில டெஸ்ட்டுக்கு நீங்கள் இனிமேல் தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்ததுக்கப்புறம் அமௌண்ட் வாங்குற ஏஜென்சிஸும் இருக்காங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் ரொம்ப கன்ஃபார்மாக இருக்கணும். லைக் டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணுறேன் அப்படின்னா பே பண்ணியிருக்கேன்ல, இதுக்கப்புறம் நான் எதுக்கு பே பண்ணணும், அதை வந்து நீங்கள் இங்கே கேட்கலாம். கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை இப்போ பே பண்ணி தான் ஆகணும் அப்படிம்பாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரி நம்ம வந்துட்டோம், இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாதுன்னு வேற வழி இல்லைன்னு பே பண்ணுறாங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வச்சுக்கோங்க, ஷுவராக கேட்டுக்கோங்க இந்த மாதிரி வேற ஏதாவது எக்ஸ்பென்சஸ் இருக்குமா அந்த மாதிரி.
நெக்ஸ்ட் ஒன் வந்து பர்சனல் எக்ஸ்பென்சஸ். பர்சனல் எக்ஸ்பென்சஸ் கண்டிப்பாக நம்ம அப்ராட்னு வந்துட்டோம் அப்படின்னா வந்த புதுசில் நம்மக்கிட்ட எதுவுமே இருக்காது. லைக் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் சில திங்ஸ், பட் மோஸ்ட்லி இங்கே வந்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ அப்ராட் வரோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் நிறைய எக்ஸ்பென்சஸ் இருக்கும். நீங்கள் யூட்டன்சில்ஸ் வாங்கணும், லைக் தேவையான திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பென்சஸையும் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் யூட்டன்சில்ஸ் இதெல்லாம் வாங்குவீங்க. அது இல்லாமல் ஜாக்கெட், பூட்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வாங்குவீங்க. அதுக்கும் சில எக்ஸ்பென்சஸ் ஆகும். ஸோ டியூஷன் ஃபீஸ் இதெல்லாம் பே பண்ணால் முடிஞ்சுது, இந்த இந்த எக்ஸ்பென்ஸோட முடிஞ்சுதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் சில எக்ஸ்பென்சஸ் இருக்கும், அதனால இருக்கக்கூடாது. அப்ராட்னு போகிறோம்னா கண்டிப்பாக போனதுக்கப்புறம் கொஞ்சம் செலவு ஆக தான் செய்யும், நம்ம திங்ஸ் வாங்க தான் செய்வோம். இப்போ ஒரு கண்ட்ரி சூஸ் பண்ணுறீங்க, அது எந்த கண்ட்ரியாக வேணா இருக்கலாம். ஒரு கண்ட்ரி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே படித்து முடிச்சுட்டு அங்கே லைசன்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும், லைசன்ஸ் எக்ஸாம் என்ன, நிறைய இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. இப்போ நீங்கள் எந்த கண்ட்ரியில் படிக்கிறீங்களோ அந்த கண்ட்ரியோட லைசன்ஸ் எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து எஃப்எம்ஜிக்கு எலிஜிபிள். ஸோ ஏஜென்சிஸ் வந்து இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தான் வந்து அது என்எம்சி அப்ரூவ்டு அப்ரூவ்ட் யூனிவர்சிட்டியா அண்ட் ஆல்சோ அந்த கண்ட்ரியோட லைசன்ஸ் எப்படி வாங்கணும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா சூஸ் பண்ணுங்க.
ஓகே கைஸ், லாஸ்ட் பாயிண்ட் வந்து பார்ட் டைம் ஜாப் பத்தி. சில ஸ்டூடெண்ட்ஸ் அப்ராட்ல மெடிசன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸ்க்கு பேர்டன் கொடுக்க கூடாது, அவங்களோட மந்த்லி எக்ஸ்பென்ஸ்க்காக பேரண்ட்ஸ் கிட்ட போய் அவங்களுக்கு பேர்டன் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு பார்ட் டைம் ஜாப் பண்ணலான்னு பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அண்ட் பார்ட் டைம் ஜாப் பத்தி நினைக்கிறவங்க அவுட்டர் ஏரியால இல்லாம சிட்டி ஏரியால இருக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது ரொம்ப முக்கியம். அண்ட் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் சிட்டில இருந்தோம் அப்படின்னா. நீங்க பார்ட் டைம் ஜாப் பண்ணிட்டே படிக்க படிக்கணும் அப்படிங்கிறது உங்களோட ஓன் டேலண்ட், அப்புறம் உங்களோட ஓன் ரிஸ்க்ல நீங்க பண்றீங்க. Because எப்பவுமே நம்ம ஜாப் பண்ணிட்டே இருக்க முடியாது.
ஸ்டடீஸ்.
படிக்கிறது முக்கியத்துவம் வந்து நம்ம படிக்கிறதுக்கு தான் கொடுக்க முடியும். அண்ட் இது வந்து உங்களோட உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் பொறுத்து இருக்கு. That's all for the video guys.
இன்னைக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் இவ்வளோதான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Until then, bye bye, see you in the next vlog.
இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.